லக்கு 5 பேர்த்துக்கு தான். மொதல் வேறு 5 பேர்த்துக்கு இந்த இடம் தரமான இடம். மதுரை பைபாஸ் வந்து கரெக்டாக 800 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்த பட்ஜெட்டே 17 லட்சம் ரூபா தான். அதில் எல்லா வசதியுமே அடங்கிடும். 20 சென்ட்டு தார் ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குது. டோட்டலாக சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்கு. 15 வகை மரக்கன்று இருக்குது. சந்தன மரம், செம்மரம், பெலா மரம், எலுமிச்சை மரம், கொய்யா மரம், எல்லா மரம் இருக்குது. நல்லா மணல் தர ஃபுல்லாக எல்லா கண்டுக்குமே ட்ரிப்பிகேஷன் சொட்டு நீர் போட்டு கொடுத்துருக்காங்க. போரில் சரியான தண்ணி, கேட்டு வசதி எல்லாமே இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, வாங்கி போட்டு ஃபார்மில் கட்டினாலும் சரி, எல்லாத்துக்கும் நல்ல இடம். நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு இடத்த வாங்கினா எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பைபாஸ் வந்து பக்கத்துல இருக்குது. மதுரை இங்கேருந்து கரெக்டாக ஒரு 40 கிலோமீட்டர் தான். இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சரியாக இருக்கும். நல்ல லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணும், வேல்யூவான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணும். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ட்ரிபிள் ஆகும் இந்த இடம் வந்து. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள், பார்த்தா பிடிக்கும். உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவில் ஃபென்ஸ் போட்டு கட் பண்ணி கொடுத்து க்ரீன் நெட் போட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா கண்டுமே இப்போ தான் வச்சுருக்காங்க. சின்ன கண்டு உங்களுக்கு காமனான வாட்ச்மேன் மாதம் 1000 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே எல்லாம் தண்ணி பாய்ச்சி கொடுத்துருவாங்க. ப்ராப்பரான இடம் வந்து பாருங்கள், பார்த்தா பிடிக்கும். தரமான லேண்டு. வேகமாக வாங்க, வேல்யூவான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அதை டக்குன்னு வந்து பார்த்துருங்க, டக்குனே முடிஞ்சிடும்.